எனக்கு வணக்கம். தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் பலனை பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சியானது பங்குனி ஒன்றாம் தேதி வரை நற்பலன்கள் கொடுப்பதில் பல தொந்தரவுகள் இருக்கும். இதில் இரும்பு, சிமெண்டு, கம்பி கடை, பழைய இரும்பு தொழில், பழைய பொருள்கள் வாங்கி விற்பவர்கள், புதியதாக இரும்பு கடை வைத்துள்ளவர்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வராமல் தொழில் ஓடும். மற்ற துறையை சார்ந்தவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் ஏற்படும். ஆனால் இந்த நட்சத்திரம் கொண்ட சொன்ன இரும்பு தொழில் சார்ந்த தொழில்களில் உள்ளவர்களுக்கு தொழில் நன்றாக ஓடினாலும் இவர்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். உடல் ஆரோக்கியம் கெடுவதால் இவர்களால் முழுமையாக தொழிலில் ஈடுபட முடியாது. படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு டியூஷன் அனு அனுப்பினால் மட்டுமே முன்னேற்றம் அடைய, அதாவது பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி இல்லையெனில் ஞாபக சக்தி கண்டிப்பாக குறையும். அதனால் இவர்கள் ஞாபக சக்தி பெற கீரனூரில் கீரனூரிலிருந்து கிள்ளுக்கோட்டை செல்லும் வழியில் மலையடிப்பற்றி என்ற ஊரில் கண் திறந்த பெருமாள் உள்ளார். இங்கு கயகிரீவர் உள்ளார். இந்த கோயிலானது குடவரை கோயிலாகும். இந்த கோவிலில் வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்படாது. ஆனால் தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை நடத்த விடாமல் பதம பலவிதமான இடையூறுகளை செய்து வருவார். அதனால் இவர்கள் குச்சனூர் சென்று சனி பகவானை வழிபட்டு வந்தால் இவர்களின் பாதிப்புகள் குறைவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு.